ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு nine eight nine four nine triple six five two.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
தம்பி எப்படிப்பா இருக்க?
நல்லா இருக்கேங்க, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். உங்க ஊர்ல சீசன்லாம் ஆரம்பிச்சிருச்சு போலயே. குத்தாலம் நல்லா குளு குளுன்னு இருக்கா?
ஆமாக்கா, குற்றாலத்துக்கு வாங்க, குளிங்க.
வருவோம் வருவோம்,
குற்றால அருவியில குளிச்சது போல் இருக்கு.
வரலாம் வரலாம் தம்பி. இன்னைக்கு அப்படியே பக்கத்துல அந்த காஞ்சிபுரம் இருக்குல்ல, கோவை மேயரு அப்புறம் திருநெல்வேலி மேயரு எல்லாம் வந்து ஆளாளுக்கு ராஜினாமா பண்ணாங்கல்ல.
ஆமா ஆமா,
இப்ப வந்து காஞ்சிபுரம் மேயரையும் ராஜினாமா பண்ண சொல்லி ஒரே கலவரமா இருக்கான். உள்கட்சி பூசல் கண்ணா பின்னாடி வெடிச்சுக்கிட்டு இருக்கு தம்பி.
என்ன சார் நீங்க யார் சொன்னாலும் கேக்குறீங்க? இத பாருங்க, எனக்கு வேணாம், அவனுக்கு வேணாம். இருக்கிறதுலே பெரியவர் எங்க அமிதாப் மாமா.
இவங்க எல்லாம் ஆளுக்கு ஒரு ரீசன் சொன்னாங்கக்கா. இவங்க என்ன ரீசனா இருக்கும்?
இங்க ரீசன்லாம் எதுவும் சொல்லிக்கல. இப்ப இந்த வந்து இந்த டிசம்பர் இந்த வருஷத்துடைய கடைசியில வந்து உள்ளாட்சி தேர்தலை வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இப்பயே வந்து கட்சியில இருக்கவங்க எல்லாம் களை எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி தம்பி சொல்லியிருப்பான் அட்ராசிட்டியில. இப்ப என்னன்னா அதனோட தொடர்ச்சியா வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மேயரை காலி பண்ணிட்டோம்னா நம்ம அடுத்த மேயரா வரலாமே அப்படின்னு சொல்லி ஆளாளுக்கு ஒரு ஒரு பிளான் பண்ணி புதுசு புதுசா கிளப்பி விடுறாங்களாம். இவங்களெல்லாம் நீங்க வந்து தூக்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பதினெட்டு கவுன்சிலர்ஸ் அவங்க வந்து ராஜினாமா பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி இந்த காஞ்சிபுரம் மேயருக்கு எகெயின்ஸ்டா வந்து போர்க்கொடி தூக்கியிருக்காங்க.
ஆத்தாடி ஆத்தா.
இதுக்கு எலக்கட்சி கவுன்சிலர்களும் சப்போர்ட் பண்றதா ஒரு செய்தி வருதேக்கா.
அட ஆமா, எதை கட்சி மட்டும் இல்ல, மா மாம்பழ கட்சியில இருக்க கவுன்சிலரும் சப்போர்ட் பண்றாங்களாம். எல்லாரும் ஒன்னா சேர்ந்து எப்படியாவது இந்த அவங்கள காஞ்சிபுரம் மேயர் வந்து காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்களாம்.
அப்போ சீக்கிரத்திலேயே காஞ்சிபுரத்துலேயே ஒரு மாற்றம் வருதுங்கிறீங்க.
இடத்துலயும் ஒரே இதா இருக்கு. ஒரு கவுன்சிலர் கூட வந்து இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த பள்ளிக்கரணை இருக்கு இல்லையா, அங்க கூட பார்த்தோம்னா ஒரு பார்க்கு, மாநகராட்சி பார்க்கு, அதுல பாதியில வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ் அகாடமி வச்சு வந்து ஒரு ரன் ஆயிட்டு இருக்கான். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு எட்நூறுவா தம்பி அங்க போய் விளையாடுறதுக்கு. அப்படி வந்து பார்த்தோம்னா இது வந்து கவர்மெண்டோட பெர்மிஷனோட நடக்குதா இல்ல கவுன்சிலர் தனிச்சையா நடத்துறாங்களா அப்படின்னு சொல்லி ஒரே சலசலப்பா போயிட்டு இருக்கு. இப்படி சின்ன சின்ன கவுன்சிலர் முத கொண்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்கன்னா தலைமை அப்படியே தலையை பிச்சுக்கிறாங்களா, என்னடா இது ஏகப்பட்ட இதை பண்ணி கொண்டாந்து நம்ம மேல விடுறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரே டென்ஷன்ல இருக்காங்களாம்.
ரைட்லா, ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டனே.
ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் புள்ளி வந்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. நீ பாத்தியா? அதை பற்றி என்ன?
ஆமாக்கா, எல்லா கட்சிக்காரங்களும் பூரா போய் பார்த்தாங்களே.
அட ஆமா தம்பி, அது ரொம்ப முக்கியமான ஏரியானால நான் இன்னும் எல்லா கட்சியினரும் போய் வரிசையா வந்து ஒரு பார்த்து அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்துட்டாங்க. இதோட இதான் ஒரு இன்னொரு ஒரு முக்கியமான அரசு எடுத்த நடவடிக்கைகள்ல முக்கியமா பேசப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காவல்துறை ஆணையரை வந்து மாத்துனது.
ஆமாக்கா, அதுக்கு பின்னாடி கூட ஏதோ அரசியல் விளையாட்டு இருக்குன்னு சொல்கிறாங்களே.
அது வேற வேற ரீசன் சொல்றாங்க. நம்ம வந்து நிறைய பேர் வந்து இந்த பிரச்சனைனால மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் வந்து வேற ஏதோ ஒரு பண மோசடி சம்திங் ஏதோ ஒரு புகார் இருக்கு, அதுல ஏதோ சரியா நடவடிக்கை எடுக்கல அது இதுன்னு ஏதோ சொல்றாங்க. அது என்னங்கிறது நமக்கு தெரியல. ஆனா இதை மாத்தினதுக்கு பின்னாடி ரொம்ப முக்கியமா வேற ஒண்ணு நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
என்னக்கா அப்படி என்ன முக்கியமான விஷயம் நடந்துச்சு?
அது என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு யார் கையில இருக்கு?
நம்ம முதன்மையானவர்.
அப்படிதான் வந்து எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா வந்து இன்னொரு ஒரு புரளி கிளப்புது என்ன அப்படின்னா, முதன்மையானவர் கையிலிருந்து சட்டம் ஒழுங்கு ஃபுல்லாவே வந்து சின்னவர் கைக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இந்த காவல்துறை ஆணையரை மாத்தினதா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம நிறைய இந்த இப்போ நம்ம கள்ளக்குறிச்சி சம்பவத்துல கூட நிறைய வந்து போலீஸ் எல்லாம் வந்து இடம் மாற்றம் பண்ணாங்க, சஸ்பென்ஷன் பண்ணாங்க, இந்த மாதிரி நிறைய நடந்தது இல்லையா? எல்லாத்துக்கும் பின்னாடியும் சின்னவருடைய ஆலோசனை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து சட்டம் ஒழுங்கு சம்பந்தமா என்ன பிரச்சனை அப்படின்னாலும் எல்லாமே நேரடியா சின்னவரோட டேபிள் தான் போகுதான். ஆக மொத்தத்துல எதிர்காலத்தை மனசுல வச்சு சூரிய கட்சி சூரிய கட்சிக்குள்ள அதில் சொல்ல போனா தமிழக அரசுக்குள்ள பல மாற்றங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. இது எங்க போய் முடியும் அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? எதிர்கட்சியில இப்ப மாத்தி மாத்தி பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காங்களே, பாத்தியா?
ஆமாக்கா, பிளவுபட்டு கிடக்கே இலைக்கட்சி.
பிளவுபட்டு கிடக்கிறது கரெக்டு தான். ஆனா அதை ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு தான் வந்து இப்போ சின்ன மம்மியா இருக்கட்டும், சேலத்துக்காரரா இருக்கட்டும், ஒரு மாதிரி தூது விட்டுக்கிறாங்க. அதை நீ பாத்தியா?
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதலன் நான் தான் என்று என்று.
கவனித்தேன் கவனித்தேன்.
அதேதான் அதனுடைய எக்ஸ்டென்ஷனா இப்போ சின்ன மம்மி வந்து ஒரு பிளான் வச்சிருக்காங்க. உங்க ஊருக்கு தான் வர போறாங்க தெரியுமா?
எங்க இருக்கா? எங்க இருக்கீங்க?
அட ஆமா தம்பி, தென்காசிக்கு வந்து வர்றதா பிளான் போட்டிருக்காங்க.
டேய் வண்டி எடுக்கடா.
பதினாறாம் தேதி நைட்டு வந்துட்டு பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபதுன்னு சொல்லி ஒரு நாலு நாள் தென்காசியில இருக்க மூட முடுக்கெல்லாம் சுத்தி நம்மளோட அவங்களுடைய பவரை வந்து காட்டலாம் அப்படின்னு சொல்லி சின்ன மம்மி முடிவு பண்ணியிருக்காங்க. இது ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, முன்னாடி வந்து சின்ன மம்மி வந்து அவங்க ஊர்ல வந்து சாமி கும்பிட போனாங்க. அங்க போனப்போ ஒரு நாலஞ்சு பேர் தான் வந்தாங்கன்னு சொல்லி சின்ன மம்மிக்கான ஹவுஸ்லாம் போயிருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து நான் அப்படிலாம் ஒன்றும் சோட போகல, நான் ரொம்ப பலமா தான் இருக்கேன் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காகவே இப்ப சின்ன மம்மி இந்த விஷயத்த வந்து கையில எடுத்திருக்காங்க.
ஆமாக்கா, இப்போல்லாம் ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது கூட சொல்லியிருந்தாங்க, நான் வந்து அரசியலில் ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி.
அதேதான் அதேதான் அரசியல்ல ஃபுல் ஃபிளெஜ்டா இறங்க போறேன்னு இப்ப அவங்களும் சொல்லிட்டாங்க. அப்புறம் இலக்கு சேலத்துக்காரங்களும் வந்துட்டு நீங்க வந்து தலைமையை ஏத்துக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்களும் வந்து யார் வேணா இணைஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
எல்லாரும் வாங்க.
இப்போ சின்ன மம்மி மேற்கொள்ள போற இந்த சுற்றுப்பயணத்துக்கு பிறகுதான் வந்து எந்த வகையான மாற்றங்கள் வந்து இலக்கட்சியில இருக்கும் அப்படின்றது தெரிய வருது. சின்ன மம்மி வந்து தன்னுடைய பவரை வந்து நிரூபிப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
நான் தான் அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.